அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ஆரம்ப காலத்திலே இருந்து அறிந்தவன் என்கிற வகையிலே சொல்லுகிறேன். அன்புமணி ராமதாஸ் போன்ற ஒரு கீழ்படிதல் உள்ள, ஒரு அறிவுள்ள, அரசியல் தெரிந்த, தூக்கத்திலே இருந்து எழுப்பி கேட்டால் கூட அரசியலிலே அக்குவேறாக உலக அரசியலில் இருந்து உள்ளூர் அரசியல் வரை தெளிவாக பேசக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியாவிலே விட காண்பது அரிது. அப்படிப்பட்ட அரிதினும் அரிதான ஒரு சிறந்த அரசியல் அரசியல் தலைவர், செயல்பாட்டு தலைவர் அன்புமணி ராமதாஸ் என்று எங்களை போன்றவர்கள் சான்றிதழ் கொடுத்தா அது போதும். நீங்க எல்லாம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, எங்களுக்கு மற்றவர்கள் சொல்லணும்ன்ற அவசியம் கிடையாது. ஏன் மருத்துவர் ஐயாவே சொன்னாலும் அதுல அதில் இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்பது வேறு, உள்நோக்கம் என்பது வேறு. அவர் அடிபணிந்து வர வேண்டும். ஒரு கீழ்படிதல் உள்ள மகன் என்று நான் சொல்லுகிற பொழுது அடிபணிந்து வரக்கூடிய மகனாக நாங்கள் அவரை கருதவில்லை. எப்பவுமே ஒரு அரசியல் தலைவருக்குரிய ஒரு தன்மை என்னவென்று சொன்னால் எதிர்கொண்டு செல்வது, எல்லாவற்றையும் எதிர்கொண்டு செல்வது, துணிச்சலோடு செல்வது, தைரியத்தோடு செல்வது, ஆண்மையோ ஆண்மையோடு அரசியல் செய்வது, அறம் சார்ந்த அரசியல் செய்வது, அதிலே எள்ளளவும் பிசகாதவர் அன்புமணி என்று நான் கருதுகிறேன். அந்த அடிப்படையில தான் நாங்க இப்ப இன்னைக்கு அவரு உரிமை மீட்பு பயணம் நடத்தி கொண்டிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக பயணம் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த அரசு அகற்றப்பட வேண்டும், ஒரு நல்ல அரசு அமைக்கப்பட வேண்டும், அந்த நல்லரசு அமைகிற அந்த கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இடம்பெற வேண்டும் என்கிற அடிப்படையிலே அவருடைய பயணம் வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க, ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க.
நிர்வாகிகள்லாம் வந்து அன்புமணி பக்கம் இருக்காங்க. அதுவே வந்து வன்னியர் சங்கமும் அடுத்து பாமகவை வந்து அடுத்த இடத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க எல்லாம் ராமதாஸ் பக்கம் இருக்காங்க அப்படிங்கிற பேச்சு தான் இருக்கு.
இல்ல, அது எல்லாருமே நாங்க எல்லாருமே ஐயா பக்கமும் அன்புமணி பக்கமும் தான் இருக்கிறோம். அதாவது இதுல இருகூறாக பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, இது இருகூறாக பிரிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்ற. அதுதான் ஊடகம் செய்கிற சதி என்ற. நீங்க உங்களை போன்றவர்கள் பேசி எங்களை எங்க கிட்ட இருந்து வாங்குறீங்க. நீங்க இது பிரித்து பார்க்காதீர்கள். ஐயா வேறு அன்புமணி வேறு என்பது அல்ல. இது இடைக்காலத்தில்
இல்ல, ஊடகங்கள் அப்படி பண்றாங்கன்னா கூட இல்லாத விஷயத்த வந்து பெரிதாக்கல. ராமதாஸ் என்ன சொல்றாரோ அதை வெளிப்படுத்துறாங்க, அதை வந்து செய்தியா போடுறாங்க. இப்ப அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு. அவரை வந்து ஒண்ணு அந்த தலைவர் பதவியிலிருந்து நீக்கலாம் அல்லது கட்சியிலிருந்து நீக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துருச்சு.
அவர் நீக்குவதாக இருந்தால் எப்போ நீக்கி இருக்கணுங்க, அவர் எப்போ நீக்கணுங்க. அவர் தாங்க வழிகாட்டி இருக்கிறார். அன்புமணி தான் அற்புதமான ஒரு தலைவர் என்பதை வழிகாட்டி எங்களுக்கெல்லாம் இன்ஜெக்ஷன் போட்டு ஊசி போட்டு அது அவருடைய அறிவாற்றலையும் அவர் அரசியல் நடத்தக்கூடிய தன்மையும் புகழ்ந்தவர். அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளராக நாங்கள் முன்னிறுத்தி இருக்கிறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேர்தலிலே நாங்கள் கூட்ட கூட்டுத்தன்மையோடு அரசியலை சந்திக்க போகிறோம். அதற்கு அடுத்தபடியாக நடைபெற இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி வரக்கூடிய முப்பத்தி ஒன்னில் பாட்டாளி மக்கள் கட்சி முதலமைச்சர் வேட்பாளராக அன்புமணி ராமதாஸை முன்னிறுத்தி செயல்படும். அந்த செயல்பாட்டிலே நிச்சயமாக நிறுவனர் அவருடைய ஒத்துழைப்போடு மிக சிறப்பான செயல்பாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி வெளிப்படும். இப்ப ஐயா ஒரு கூட்டம் கூட்டுறாருன்னா கூட நாங்க வந்து ஐயோ ஐயா கூட்டத்தை கூட்டுறாரு அப்படின்னு கவலைப்படல. அன்புமணி ராமதாஸ் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டுறாருன்றதுக்கு ஐயோ ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டாருன்னு கவலைப்படல. எந்த இரண்டு பக்கம் கூடுகிற இந்த கூட்டம் சங்கமிக்கும். ஆறுகள் அப்படியே கடல்ல சங்கமிக்கிற மாதிரி இது ஒரு பெருங்கடலாக பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்காலத்தில் திகழும். இந்த தேர்தலில் அந்த சந்திப்பை உணரப்போகிறீர்கள்.